வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சினுடைய dear தான் பார்க்க போகிறோம். Dear வந்து நமக்கு இன்றைக்கி வந்து ஆறு மணி ஷோ பார்க்க போகிறோம். ஆறு மணி ஷோ பார்க்குறதுக்கு முன்னாடி அதே மாதிரி எட்டு மணி ஷோ பார்க்க போகிறோம். இதில் வந்து நம்ம நேற்று வந்து நம்ம கொஞ்சம் ஆன்லைன் கிளாஸ் இருந்தனால கொஞ்சம் ஹெவியாக இருந்தது. கொஞ்சம் அது போக நேற்று வந்து நிறைய வந்து பயங்கரமாக வந்து மழை பெஞ்சதுனால கொஞ்சம் கரண்ட் கொஞ்சம் கட் ஆயிருச்சு. அதனால் நேற்று மத்தியானம் வீடியோ போட முடியல, மன்னிச்சிடுங்க. சரிங்களா? அடுத்து நம்ம இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் வரக்கான வாய்ப்பு இருக்குது. நேற்று வந்து நம்ம எதுவுமே கொடுக்கல. சரிங்களா? அதனால் நமக்கு வந்து நேற்று ரிசல்ட் மட்டும் என்ன வந்துச்சுங்கிறத பார்த்தலாம். அதாவது பதினாறு, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஐநூற்றி நாற்பது, இது வந்து நமக்கு எட்டு மணி ஷோ. அதுக்கப்புறம் இருபது இருபத்தி ஒன்று, அதாவது இரநூத்தி பத்தொம்போது பன்னெண்டு தொள்ளாயிரத்தி பன்னெண்டு, இது நமக்கு எப்போ அடித்தாங்க? ஆறு மணி ஷோவில் அடித்தாங்க. அடுத்து அடுத்து இன்றைக்கி ஒரு மணிக்கு ஷோ அடித்தாங்க. என்ன அடிச்சிருக்காங்க? ஒன்று ஆறு ஜீரோ ஜீரோ ஒன்றுன்னு அடிச்சுக்கிறாங்க. சரிங்களா? இதை பேசிக்காக கணக்கு வச்சு தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா எடுங்க. எனக்கு இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தான் காமிக்குது. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த ஜீரோ ஜீரோ ஒன்றுக்கு வேல்யூவே இல்லைங்க. எப்படிங்க எடுக்கலாம்? ரொம்ப சிம்பிள் எடுக்க முடியும். இந்த ஜீரோ வர்றப்ப நமக்கு என்ன வேல்யூ வருதோ அதை மட்டுமே கால்குலேட் பண்ணுவேன். நீங்கள் இப்படி வைங்க, இந்த ரெண்டு ஜீரோ தூக்கிடுங்க, இந்த ஜீரோ ஒரு ஜீரோ மட்டும் வச்சுங்க. ஆறுநூறுன்னு அறுநூற்றி ஒன்றுன்னு கணக்கு வச்சு நீங்கள் எடுத்திங்கன்னா சூப்பராக மேட்ச் ஆகும். சரிங்களா? நீங்கள் வந்து டபுள் ஜீரோவை தூக்கிட்டு ஒரு ஜீரோ தூக்கிடுங்க. தூக்கிட்டு அறுநூற்றி ஒன்றுன்ற கணக்கு வச்சுக்கோங்க. அது உங்களுக்கு செம்மையாக மேட்ச் ஆகும். சரிங்களா? சூப்பராக மேட்ச் ஆகும், பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும். நீங்கள் அது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி தான் எப்போயுமே எடுக்கணும். இந்த மாதிரி டபுள் ஜீரோ வருது, டபுள் ஜீரோ வருதுன்னா ஒரு ஜீரோவை லெஸ் பண்ணிட்டு ஒரு ஜீரோ இன்னொரு ஜீரோ ரெண்டையும் சேர்த்து ஒரே ஜீரோவாக கணக்கு வச்சுக்கிட்டு ஒரு ஜீரோவுக்கு நமக்கு என்ன பண்ணலாம், அதில் வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆறாம் நம்பரை தூக்கி அங்கே வச்சு அறுநூற்றி ஒன்று அப்படிங்கிற நம்பரை கணக்கு வச்சு நீங்கள் எடுத்திங்கன்னா பர்ஃபெக்டாக வந்து மேட்ச் ஆயிரும். சரிங்களா? ஆறு ஜீரோ ஒன்றுங்கிற இந்த நம்பருக்கு இப்போ ஆறு ஜீரோ ஒன்று தானே, இதுவும் ஜீரோ இதுவும் ஜீரோ தானே, அப்போ ரெண்டு ஒன்று தானே. அப்போ ஆறு ஜீரோ ஒன்றுங்கிற அந்த நம்பருக்கு நீங்கள் கணக்கு எடுத்தாலே போதும், ஒரு அருமையான வின்னிங் வரும். அதே மாதிரி A board B board C போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு, சி போர்டில் வந்து நமக்கு ஆறு. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னா, இங்கே இந்த பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே ஒரு வேல்யூ உள்ள நம்பர் ஒன்று இருக்குது. அதாவது ஒன்றாம் நம்பர் அப்படிங்கிற ஒரு வேல்யூ இருக்குது. அடுத்தது நமக்கு ஜீரோங்கிறது வேல்யூ இல்லை, அடுத்து ஜீரோங்கிறது வேல்யூ இல்லை. அப்போ இந்த வேல்யூ வே நமக்கு ஒரு வேல்யூ கிடைக்கல அப்படின்னா அந்த நம்பரை தூக்கிட்டு அதுக்கு பதிலாக ஒரு ஒரு வேல்யூ உள்ள நம்பர், ஒரு வேல்யூ இல்லைன்னா ரெண்டு வேல்யூ வந்து நமக்கு எடுக்கக்கூடாது. எப்பயுமே வந்து ஒரு வேல்யூ உள்ள நம்பரை தான் நம்ம எடுக்கணும். அதுதான் வந்து உங்களுக்கு கணக்குக்கு சுத்தமாக வரும், கரெக்டாக வரும். சரிங்களா? அதனால் நீங்கள் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இந்த ஜீரோவை மறந்துட்டு இந்த இடத்துல ஆறாம் நம்பரை சேர்த்துட்டு அறுநூற்றி ஒன்றுங்கிற நம்பரை நீங்கள் கணக்கில் எடுத்திங்கன்னா பர்ஃபெக்டாக வரும், ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். சரிங்களா? மிஸ்ஸே ஆகாது. அதே மாதிரி நீங்கள் எடுத்து பாருங்கள். அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்து, சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா பி போர்டில் வந்து ஆறு, சி போர்டில் ஒன்று. அடுத்து வந்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் நாலு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு, சி போர்டில் நாலு தான். அடுத்து நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் பதினெட்டு, பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் இருபத்தி ஒன்பது. அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஜீரோ, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா நாலு, சி போர்டில் ரெண்டு. அடுத்து ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பர் ஏ போர்டில் ஆறு, பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டு. அடுத்து ஏழு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழு நம்பர் ஏ போர்டில் வந்து உங்களுக்கு ஏழு, பி போர்டில் பதினாலு, சி போர்டில் வந்து நமக்கு மூணு. அதுக்கு அடுத்தபடி ரெண்டா எட்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு, பி போர்டில் வந்து நமக்கு எட்டு, சி போர்டில் நமக்கு எட்டு தான். அடுத்து ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் ஒன்பது, சி போர்டில் எழுபத்தி நாலு. அதே மாதிரி ஜீரோ எடுத்திங்கன்னா ஜீரோ ஏ போர்டில் வந்து நமக்கு பன்னெண்டு, சி போர்டில் வந்து நமக்கு இருபத்தி ரெண்டு. அது நமக்கு இன்றைக்கி வந்துருச்சு இல்லையா? அப்போ நம்ம அதையும் சேர்த்துக்க வேண்டியதான், அதை கணக்கு வச்சுக்க வேண்டியது. அதே மாதிரி இன்றைக்கி என்னம்மா நம்பர்கள் நமக்கு மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து நமக்கு என்ன கொடுத்தாங்க, ஜீரோ ஜீரோ ஒன்றுன்னு கொடுத்தாங்க. அப்போ நமக்கு என்ன வந்திருக்கு, ஜீரோ ஜீரோ ஒன்றுங்கிற வந்துருச்சு. அப்போ அந்த ஜீரோங்கிற வேல்யூ நமக்கு தூக்கிட்டாங்க சூப்பராக. ஸோ இங்கே அடுத்து நமக்கு என்ன மாதிரியான நம்பர்கள் நமக்கு இங்கே மேட்ச் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து நமக்கு ஏ போர்டு நாலாம் நம்பருக்கான சான்ஸ். ஏன்னா ஜீரோவுக்கு நாலுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அது மாதிரி ஏதாவது நம்பர் வருதான்னு பாருங்கள். எனக்கு ஜீரோவுக்கு நாலுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அது வேல்யூவான நம்பராக்கா வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஆறுக்கு நாலுன்னு எடுத்துக்கிட்டாலும் சரி, அது ஜீரோவுக்கு நாலுன்னு எடுத்துக்கிட்டாலும் சரி, மேக்ஸிமம் ஆறுக்கு நாலுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அப்படி வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைன்னா ஏழாம் நம்பர் வரைக்கும் இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு ஏ வந்து சாரி ஒரு மணி ஷோவுக்கு நமக்கு மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆறு மணி ஷோவுக்கு ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஆறு மணி ஷோவில் அப்படி தான், ஒரு மணி ஷோவுக்கு எடுத்து ஆறு மணி ஷோவில் இப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கடுத்தபடியே வந்து நமக்கு இந்த ஜீரோவுக்கு வருது இல்லையா, அந்த ஜீரோவுக்கு நமக்கு என்ன வரும், எப்பயுமே கொடுக்கக்கூடிய நம்பர் என்ன, ஆறாம் நம்பர் தான். இப்போ ஆறாம் நம்பருக்கான பேசிக்கான ஐடியாலஜி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்போ நீங்கள் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நம்பர் என்னன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப சிம்பிளுங்க. நாலாம் நம்பர் வரும், ஆறாம் நம்பர் வரும், மேட்ரமே இல்லை. சரிங்களா? எனக்கு தெரிஞ்சு இது ரொம்ப ஃபேவர ஃபேவரபுளாக ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ஏன்னா ஜீரோ வந்தாலே ஜீரோவுக்கு வேல்யூவான நம்பர்னு எடுத்தீங்கன்னா நாலாம் நம்பர் ஒன்று மேட்ச் ஆகலாம், அப்படி இல்லைன்னா ஆறாம் நம்பர் மேட்ச் ஆகலாம். சரிங்களா? இது எப்பயுமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அப்படி வரக்கு அதிகபட்சமான வாய்ப்பாக இருக்கும். சரிங்களா? அதனால் அது மாதிரி கொடுக்குறோம். யாருக்காச்சும் இந்த மாதிரி கணக்கு வருதுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்புங்கிறது அதிகமாக இருக்குது. சரிங்களா? அதுக்கடுத்தபடியே நம்ம என்ன பண்ணுறோம், ஒன்பதாம் நம்பர் இங்கே பேசிக்காக பேஸ் பண்ணுறோம். ஒன்பதாம் நம்பர் எங்கே கணக்கில் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு பி போர்டில் மேட்ச் ஆகலாம். ஏன்னா ஜீரோவுக்கு ஒன்பதுங்கிறதும் இங்கே எக்ஸாக்டாக மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கிற மாதிரியான நம்பராக தான் இருக்குது. கணக்கில் வருதுன்னா பாருங்கள். அதே மாதிரி சி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா சி போர்டில் வந்து நமக்கு எட்டாம் நம்பருக்கான வாய்ப்பு ஒன்றுக்கு எட்டு அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுது. அது மாதிரி ஏதாவது மேட்ச் ஆகுதான் பாருங்கள். ஒன்றாம் நம்பருக்கு எட்டாம் நம்பருங்கிறது இங்கே பேசிக்காக மேட்ச் ஆகணும். அதே மாதிரி உங்களுக்கு அஞ்சாம் நம்பர். சரிங்களா? பட் இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் கணக்கில் வருதுன்னா தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கும் இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராக தான் தெரியுது. சரிங்களா? இந்த மாதிரி வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். சரிங்களா? பேசிக்காக நமக்கு இப்படி கிடைக்கிறதுக்கும் அதிகமான வாய்ப்பு இருக்குது. கனெக்ட் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். சரிங்களா? அதே மாதிரி நமக்கு ஆல் போர்டுன்னு எடுத்துக்கிட்டோம்னா ஆல் போர்டில் எனக்கு ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அந்த மாதிரி நம்பர்கள் வந்தால் எனக்கு மேக்ஸிமம் வரக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா இதில் வந்து மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு நமக்கு ஆறாம் நம்பருக்கான பேசிக்கான வாய்ப்பு இருக்குது. நாலாம் நம்பர் கண்டிப்பாக வரணும், வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி எட்டாம் நம்பர் வரணும், ரொம்ப ஸ்ட்ராங்காக எட்டாம் நம்பர் வரும். இப்படி இல்லை தாண்டி ஒன்பதாம் நம்பர் இதுக்குள்ளே வந்துடும். நம்ம நாளைக்கு ரெண்டு நம்பருமே வந்து இன்றைக்கி வரக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ ஒரு ஆறு மணி ஷோவுக்கு நாலாம் நம்பர் மேட்ச் ஆகலாம், ஒன்பதாம் நம்பர் மேட்ச் ஆகலாம். அப்படி தான் எனக்கு கணக்கு வருது. ஏன்னா ஜீரோக்கு ஒன்பது நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிடும். அந்த மாதிரி மேட்ச் ஆகிற சான்சஸ் இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்குது. அதுக்கடுத்தபடியே நமக்கு வந்து இன்றைக்கி எட்டு மணி ஷோ என்ன வரக்கு வாய்ப்புனா எட்டு மணி எண்பத்தி ஒன்று, அதே மாதிரி எட்நூற்றி முப்பத்தி ஏழு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பதினாறு ஐநூற்றி நாற்பதுன்னு வந்திருக்கு. சரிங்களா? இதை கனெக்ட் பண்ணிட்டு தான் நம்ம கொடுத்துருக்கோம். உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதுன்னா பாருங்கள். எனக்கு வந்து ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆன எடுங்க. எனக்கு வந்து இப்போ ஃபஸ்ட்டு வந்து அதே தான் அவங்களுக்கு ஆறு மணி ஷோ, எட்டு மணி ஷோ, எட்டு மணி ஷோவுக்கு நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய ஒரு சில நம்பர்களில் ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி மூணாம் நம்பர். ஏன் மூணாம் நம்பர் கொடுக்குறோம்? மூணாம் நம்பருக்கான வாய்ப்பு என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் மூணாம் நம்பர் வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மூணாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு ஏன்னா உங்களுக்கு அஞ்சுக்கு மூணு ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா அஞ்சுக்கு ஏழு, இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. நான் எப்படி பார்த்தாலும் அஞ்சாம் நம்பருக்கு மூணாம் நம்பரும் அஞ்சாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர் வந்துடும் ஒன்று. ரெண்டாவது வந்து நமக்கு இன்னொரு மெத்தட்ஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன எதிர்பார்க்குறோம், ஐநூற்றி நாற்பத்தி நாற்பது நெக்ஸ்ட்டாக. அதே மாதிரி உங்களுக்கு அடுத்த நம்பர் என்ன வருது, அதே மாதிரி உங்களுக்கு எட்டு மணி ஷோவில் நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் தொள்ளாயிரத்தி பன்னெண்டு. இந்த ரெண்டு நம்பருக்குமான வாய்ப்புகளை தான் நம்ம எதிர்பார்க்குறோம். அது உங்களுக்கு மேட்ச் ஆகுது, சரிங்களா? அதனால தான் இந்த ரெண்டு நம்பரும் பேசி தொள்ளாயிரத்தி பன்னெண்டுக்கான வாய்ப்பும் அதே மாதிரி ஐநூற்றி நாலுக்கான வாய்ப்பும் ஐநூற்றி நாற்பதுக்கான வாய்ப்பும் இது ரெண்டையும் சேர்த்து தான் கொடுத்துருக்கோம், சரிங்களா? இந்த ரெண்டு நம்பருக்கான பேசிக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு தகுந்த மாதிரி வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி நமக்கு வந்து சி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா, சரி பி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா பி போர்டில் ரெண்டாம் நம்பருக்கான ஸ்ட்ராங்கான வாய்ப்பு இருக்குது. சாரி ரெண்டாம் நம்பருக்கு ஜீரோக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஏன்னா நாலுக்கு ஜீரோ, அதே மாதிரி ஒன்றாம் நம்பருக்கு ஜீரோ ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா உங்களுக்கு நாலாம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் ஜீரோ வரும், நாலாம் நம்பர் வந்தால் ரெண்டாம் நம்பர் வரும். அந்த கணக்குலேயும் அதே மாதிரி ஒன்றாம் நம்பருக்கு ஜீரோவும் ஒன்றாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பரும் சேர்ந்த மாதிரி கொடுக்குறோம். புரியுதுங்களா உங்களுக்கு? அப்படி தான் வரக்கு வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் வருது தொள்ளாயிரத்தி பன்னெண்டுக்கு நமக்கு வந்து ஒன்பதாம் நம்பர் பெரிய நம்பருங்க, ஒன்பதாம் நம்பர் பெரிய நம்பர், அதுக்கு வந்து நமக்கு வரணும் மூணு ஏழுன்னு வரணும். ஒன்றாம் நம்பர் ரொம்ப சின்ன நம்பர், அதுக்கு வந்து இதை விட சின்ன நம்பர் போகலாம் ஜீரோ. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு ரெண்டாம் நம்பர் வரலாம். ஏன் ஜீரோ திரும்ப திரும்ப அடிப்பாங்க அடிப்பாங்க அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஏன்னா ஒரு டைம் ஜீரோ வைக்கிறாங்கன்னா ஜீரோ திரும்ப வைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை மிஸ் பண்ண முடியாது. அதனால தான் அப்படி கொடுக்குறோம். யாருக்காச்சும் கணக்கில் வருதுன்னா பாருங்கள். அதே மாதிரி சி போர்டு எடுத்தீங்கன்னா சி போர்டில் ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்கு. ஏன்னா ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஜீரோக்கு ஆறுன்னு மேட்ச் ஆகணும். ஆறாம் நம்பரும் கொஞ்சம் பேசிக்காகவே வரணும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், அப்படி வருதானே. நான் ஆறாம் நம்பருக்கான பெனிஃபிட்டான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது சி போர்டில், சரிங்களா? சி போர்டில் தான் எனக்கு கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி தெரியுது. யாருக்காச்சும் சி போர்டில் வந்து ஆறாம் நம்பர் மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னு எடுங்க. ஆறு அல்லது ப்ளஸ் நாலு, நாலாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அங்கே தான் அதிகமாக இருக்குது, சரிங்களா? ஆல்மோஸ்ட் எட்டு மணி ஷோவை பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த மாதிரி மெத்தடில் தான் கிடைக்கிது. யாருக்காச்சும் ஆல் போர்டில் நமக்கு இது மாதிரி ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்குது. அப்போ எனக்கு மூணாம் நம்பர் ஸ்ட்ராங்கு ஆறாம் நம்பர் ஸ்ட்ராங்கு அதெல்லாம் எந்த மாற்றமும் கிடையாது, சரிங்களா? ரெண்டாம் நம்பர் ஸ்ட்ராங்கு நாலாம் நம்பர் ஸ்ட்ராங்கு இதுக்குள்ளே வந்து முடிஞ்சிடும். இதை தாண்டி எது வரக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா உங்களுக்கு ரொம்ப சிம்பிள். நானூற்றி நா ஐநூற்றி நாற்பது தொள்ளாயிரத்தி பன்னெண்டுக்கு இதுதான் தான் வரக்கு வாய்ப்பு. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்.